KLIA அனைத்துலக விமான நிலையத்தில் நடத்தப்பட்ட சோதனையில் 24 கிலோ ஷாபு வகை போதைப்பொருள் கொண்டிருந்த இருவரை கைது செய்ததாக சிலாங்கூர் காவல்துறை ஆணையர் டத்தோ ஹுசேன் ஒமார் கான் தெரிவித்தார். அதிகாலை 6 மணி அளவில் நடத்தப்பட்ட இச்சோதனையில் 7,68,000 வெள்ளி மதிப்பிலான 24 கிலோ ஷாபு வகை போதைப்பொருள் கொண்டிருந்த தம்பதியை கைது செய்ததாகவும் அவர்களிடம் விசாரணை நடைபெற்று வருவதாகவும் அவர் தெரிவித்தார். 4.3 மில்லியன் மதிப்பிலான போதைப்பொருள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக ஜொகூர் மாநில காவல்துறை ஆணையர் எம் குமார் தெரிவித்துள்ளார். ஜொகூர் பொந்தியான் பகுதியில் இன்று அதிகாலை 2 மணி அளவில் இச்சோதனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் 75 வயது மூதாட்டி உட்பட நால்வர் கைது செய்யப்பட்டதாகவும் எம் குமார் உறுதிப்படுத்தினார். அவர்களிடமிருந்து 25 கிலோ எக்ஸ்டாசி வகை போதைப்பொருள், 970 எராமின் மாத்திரைகள், 1700 எக்ஸ்டாசி மாத்திரைகள், 232 கிராம் கெட்டமின், 369 கிலோ கஞ்சா என பல்வேறு வகையான போதைப் பொருட்கள் உட்பட 3 சொகுசு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாகவும் இதன் மொத்த மதிப்பு 4.3 மில்லியன் என்றும் ஜொகூர் மாநில காவல் ஆணையர் எம் குமார் தெரிவித்தார். கோலகுபுபாரு இடைத்தேர்தலில் பாஸ் கட்சி வேட்பாளரை நிறுத்தாமல் பெர்சாத்து வேட்பாளரை நிறுத்தியதால் பாஸ் கட்சியினர் அதிருப்தியில் இருப்பதாக எழுந்த சர்ச்சையில் உண்மை இல்லை என்று பாஸ் கட்சி தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் நேற்று விளக்கமளித்துள்ளார். கடந்த சட்டமன்ற தேர்தலில் பாஸ் கட்சி போட்டியிட்ட தொகுதியாக கோலகுபுபாரு இருந்தாலும் பெரிக்காத்தான் தலைமையின் முடிவை பாஸ் கட்சி மதிப்பதாகவும் பெரிக்காத்தானின் வெற்றியை உறுதி செய்ய பாஸ் கட்சி தூணாக இருக்கும் என்றும் முதல் முறையாக கோலகுபுபாரு தேர்தல் பிரச்சாரத்திற்கு வந்த பாஸ் கட்சியின் தலைவர் தான்ஸ்ரீ அப்துல் ஹாடி அவாங் தெரிவித்துள்ளார். சக பல்கலைக்கழக மாணவியை சல்பியூரிக் வகை ஆசிட்டை கொண்டு தாக்கிய 22 வயது கீர்த்தனா நாயுடு எனும் USM பல்கலைக்கழக மாணவி நேற்று கோத்தபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். கடந்த வெள்ளிக்கிழமை நூருல் ஹஸ்னா ரஹீம் எனும் சக மாணவியை USM பல்கலைக்கழகத்தின் குபாங் கிரியான் பகுதியில் தாக்கியதாக தனது குற்றத்தை அவர் ஒப்புக்கொண்டார். தற்போது பல்கலைக்கழகத்தில் தேர்வு எழுதவிருப்பதால் 20,000 ரிங்கிட் நிபந்தனை ஜாமீனில் அவரை விடுவிப்பதாக நீதிபதி நிக் ஹப்ரி முகமது உத்தரவிட்டுள்ளார். கோலகுபுபாரு அரசு முன்கள பணியாளர்களுக்கான முதல் கட்ட வாக்குப்பதிவில் 769 அரசு முன்கள பணியாளர்களில் 97 விழுக்காட்டினர் வாக்கு செலுத்தியதாகவும் நேற்று இரவு மொத்த வாக்குகளும் கணக்கிடப்பட்டதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. கோலகுபுபாரு இடைத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நாளை காலை 8 மணி முதல் தொடங்குகிறது. 39,362 பதிவு பெற்ற வாக்காளர்கள் வாக்கு செலுத்தலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கால்பந்தாட்ட வீரர்களுக்கு எதிரான அண்மைய வன்முறை சம்பவங்கள் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருவதாக தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். மேலும் ஆசிட் வீச்சு நடந்த இடத்தில் கிடைத்த கை ரேகைகளை போலீசார் எடுத்துள்ளதாகவும் தற்போதைக்கு ஒரு சந்தேக நபரை காவலில் வைத்துள்ளதாகவும் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். மேலும் அரண்மனையுடன் தாக்குதல்களை தொடர்புபடுத்துவது உட்பட விசாரணைகளை பாதிக்கக்கூடிய ஊகங்களை உருவாக்க வேண்டாம் என்று அனைவரையும் அவர் எச்சரித்தார். நம் சமுதாயத்தின் உரிமை குரலாய், உண்மையின் வாசமாய், மக்களுக்காக நாளும் மலர்கிறது தமிழ் மலர் நாளிதழ். சமரசம் இன்றி சத்தியத்தின் பாதையில் வெற்றி நடைபோடும் தமிழ் மலரின் இன்னொரு புதிய அத்தியாயமாய் தமிழ் மலர் செயலி இப்போது அறிமுகமாகவிருக்கிறது உங்களுக்காக. மலேசியாவின் ஆக சிறந்த தமிழ் ஊடகமாய் உள்ளூர் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மலர்கிறது தமிழ் மலர் செயலி. விரைவில் எதிர்பாருங்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.